DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பணிவும் விவேகமும் வெற்றி தரும் என்ற தலைப்பிலே உங்களுக்கு ஒரு சிறு கதை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு காட்டிலே ஒரு முனிவர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் சகல வில்வித்தைகளிலும் சிறந்தவர், ஒரு அறிவாளி. ஆகவே அந்த பிரதேசத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் அவரிடம் சென்றுதான் அந்த இளைஞர்கள் கற்பது வழக்கம். அது ஒரு குருகுல கல்வி முறை. எல்லோரும் அங்கே சென்று அந்த முனிவருடைய வீட்டிலே தங்கியிருந்து, அந்த முனிவருடைய ஆச்சிரமத்திலே தங்கியிருந்து அவர்களுடைய பக்குவம் வந்ததும் அவர்களுக்கு வாழ்க்கையிலுடைய சகல கலைகளையும் கற்றுக் கொடுத்த பின்பு அவர்களை அனுப்புவது வழக்கம். ஆகவே அந்த ஊரில் இருக்கின்ற அந்த அரசனும் தன்னுடைய மகனை கொண்டு வந்து அங்கே விட்டு செல்கின்றார். விட்டு நீண்ட காலமாகின்றது. ஒரு குறைந்தது 15 வருடங்களாவது அவர்கள் அங்கே அந்த குருகுல வாசம் செய்ய வேண்டும். ஆகவே 15 வருடம் முடிய அங்கு கற்ற அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பப்படுகின்றார்கள். ஆகவே அரசன் கணக்கு பார்க்கின்றார், தன்னுடைய மகனுக்கும் 15 வருடங்கள் முடிவடைந்து விட்டது, நானும் வயோதிப நிலையை அடைகின்றேன், ஆகவே நான் அந்த மகனை கொண்டு வந்து பட்டம் சூட்ட வேண்டும், அவருக்கு பட்டத்து ராஜாவாக மாற்ற வேண்டும் என்ற ஆவலிலே அவர் அந்த போகின்றார். அந்த ஆச்சிரமத்தை நோக்கி அந்த முனிவரிடம் போகின்றார். முனிவர் அவர்களை கண்டதும் சந்தோஷமாக வரவேற்று, உங்களுடைய மகன் எல்லா பரீட்சைகளிலும் சித்தி அடைந்து விட்டான், இன்னும் ஒரு பரீட்சை இருக்கின்றது என்று கூறிவிட்டு அவரை அந்த விருந்தினர் விடுதியிலே இருக்க தங்குவதற்காக விட்டுவிட்டு செல்கின்றார். விடிந்ததும் அங்கே ஒருவர் தலையிலே அந்த விறகுகளை எல்லாம் தூக்கி கொண்டு தோளிலே அந்த கோடாரியும் கொண்டு வருகின்றார். தூரத்தில் பார்ப்பவரை தன்னுடைய மகன் போல இருக்கிறது என்று பார்க்கின்றார். அவர் வந்து நேர தந்தையிடம் வரவில்லை. அங்கே ஆச்சிரமத்திலே அந்த முனிவருடைய வசிக்கின்ற இடத்திலே கொண்டு போய் அந்த விறகு எல்லாவற்றையும் பக்குவமாக அடுக்கி வைத்துவிட்டு முனிவரிடம் வேறு என்ன வேலை கிடைக்கின்றது ஐயா என்று சொல்லி கேட்க அவர் சொல்கின்றார், அந்த விருந்தினர் விடுதியை நீ போய் வடிவா துடப்பத்தை கொண்டு போய் துப்புரவாக்கி விட்டு வான். ஆகவே அவர் பணிவுடன் அந்த விருந்தினர் விடுதியை நோக்கி அந்த துடைப்பத்துடன் சென்று அதை துடைத்திருக்கும் போது இந்த தந்தை ஓடி வருகின்றார். ஐயோ மகனே, இந்த வேலையெல்லாம் நீ செய்யாதே என்று சொல்கின்றார். அப்போது அந்த மகன் சொல்கின்றார், அப்பா, நான் இங்கு ஒரு மாணவனாக இருக்கின்றேன், குருவினுடைய கட்டளை ஏதோ அதை நான் கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும், ஆகவே நீங்கள் என்னை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அந்த ஆச்சிரமத்தினுடைய விருந்தினர் அறையை சரியான முறையிலே துப்புரவு செய்கின்றார். அப்போது அங்கு வந்த அந்த முனிவர் சொல்கின்றார், உங்களுடைய மகன் இரண்டாவது பரீட்சையிலும் சித்தி அடைந்து விட்டார், நீங்கள் அழைத்து செல்லலாம் என்று சொல்கின்றார். நாங்கள் பார்த்தது எதிர்பார்த்தது பணிவும் விவேகமும். ஆகவே அந்த பணிவும் விவேகமும் வாழ்வில் வெற்றி தரும். உங்களுடைய மகன் அந்த அரச பதவியை பெறுவதற்கு தகுதியானவர், அவருக்கு எல்லா மனப்பக்குவமும் அங்கே வந்துவிட்டது. ஆகவே நீங்கள் கொண்டு போய் துணிந்து அவரை முடிசூட்டலாம் என்று சொல்கின்றார். அந்த நேரம் இந்த அரசன் அந்த முனிவரை கையெடுத்து கும்பிடுகின்றார். மன்னிக்க வேண்டும், நான் தெரியாமல் அந்த தந்தி என்ற விதத்திலே உணர்ச்சி வசப்பட்டு என்ற மகன் ஒரு அரசிளங்குமாரன் அந்த குப்பை கூட்டலாமோ என்பதை நான் ஒரு மறந்து நான் உங்களிடம் அப்படி ஓடிவிட்டேன் என்று சொல்கின்றார், மகனை காப்பாற்றுவதற்கு என்று சொல்லி அவர் சொல்றார். இல்லை, பரவாயில்லை, உங்களுடைய மகனுடைய மனப்பக்குவத்தை நான் உணர்வதற்காகத்தான் நான் அவ்வாறு செய்தேன். ஆகவே அவர் எல்லாவற்றிலும் வெற்றி பெற்று விட்டார் என்று சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களே, இந்த மனப்பக்குவம் ஒருவருக்கு எப்பொழுது வருகின்றதோ, பணிவும் விவேகமும் மனப்பக்குவமும் இருந்தால் வாழ்வில் அவர்கள் எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் அவர்கள் வெற்றி பெறலாம் என்பதற்கு இந்த கதை எங்களுக்கு ஒரு சாட்சியாக அமைகின்றது. ஆகவே நாங்கள் அனைவரும் விடாமுயற்சியுடன் வாழ்க்கையில் பணிவுடனும் விவேகத்துடனும் நாங்கள் வாழ்வை வெற்றி கொள்வோம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.